என்ன வந்ததுலேருந்து அவசர அவசரமாக அப்படியே பரபர பர பரபரா நின்றுட்டு இருக்கிறியே, அங்கேயும் இங்கேயும் பூனையாட்டம் போயிட்டு பர்ஸ் எடுக்கிறதும் ஃபோன் எடுக்கிறதும் என்ன என்ன பண்ண போகிற?
ஏய், இது மேட்ச் ஃபைனல் மேட்ச் போயிட்டு இருக்குடி, பேமெண்ட் பண்ணணும்டி. நீ ஜிபே பண்ண, நான் உனக்கு தரேன், ஜிபே பண்ணு.
உலக மக்கள் அரை கிலோ அரிசி வாங்கி கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு மக்கள் அலாடிட்டு கிடக்குது. உனக்கு ஜிபே பண்ணி உனக்கு வந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணுமா? ஆ, பேட்டு கிட்டலாம் எடுத்து கொளுத்தி போட்டுருவோம் பார்த்துக்க. இந்த வீட்டில் கிரிக்கெட்டுங்கிற பேச்சே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற நீ என்னன்னா காசு கட்டி நீ வந்து மேட்ச் பார்க்கணுமா? ஓசியில் பார்க்குறேன்னா பார்க்கலாம், காசு கட்டிலாம் வந்து பார்க்க முடியாது. இல்லை, இப்போ இந்த ஃபைனல்ஸை நீ பார்த்தே ஆகணுமா? நான் கேட்குறேன்.
ஏய் குடுடி, ஏன்டி டைம் முடிஞ்சு மேட்ச் முடிஞ்சிட போகுது, குடி.
முடிட்டுங்கிறேன். அந்த மேட்சை பார்த்து நீ என்ன சாதிக்க போகிறேன்னு கேட்குறேன் நான். என்ன சாதிக்க போகிற? ஏதாவது ஒரு பிரோஜனம் இருக்குதா?
கொஞ்சம் பேமெண்ட்.
பேமெண்ட் பண்ணி எவ்வளோ கட்டணும்? எவ்வளோ கட்டணும்?
ஏய் நீ நீ பேமெண்ட் பண்ணிட்டு அப்புறமா நான் சொல்கிறேன்.
எவ்வளோ கட்டணும்? இல்லை இல்லை, இதை இதை காசு கட்டி பார்த்தா உனக்கு எதனா பத்து பைசா பிரோஜனம் இருக்கா? ஆ? நீ ஞாயிற்றுக்கிழமை விளையாட போகிறதே இங்கே ஒன்றும் விளங்க மாட்டேங்குது, பிரோஜனம் இல்லை. இதில் பணம் கட்டி வேற அந்த மேட்சை பார்க்கணுமா?
முடிய போகுது, சீக்கிரம் குடி.
முடிட்டேங்கிறேன்.